வணக்கம் உறவுகளே, நான் வந்து சதீஷ். என்னென்னு சொன்னால், இந்த உதவி திட்டம் வந்து நான் வீடியோ போட்டு வரையில் என்னைய வந்து கிசோ அண்ணா கனடாவில் இருந்து ஃபோன் பண்ணி கேட்டார். இப்படி யாருக்கும் உதவி இருக்கோ, உதவி கொடுக்கணுமோ, சைக்கிள் ரெண்டு வேண்டித்தெல்லாம் கொடுக்குறீங்களோன்னு கேட்டார். நான் வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் நானே செலக்ட் பண்ணி இந்த குடும்பத்தை நானே தான் செலக்ட் பண்ணி நான் ரெண்டு குடும்பம், அதில் இன்னும் ஒரு குடும்பத்துக்கு போக போகிறோம். இந்த தம்பி வந்து கொஞ்சம் படிப்பான், படிப்பான், எல்லாருக்கும் தெரியும். இந்த ரோட்டால் நான் என் மகளை ஏற்றி கொண்டு போவேக்குள்ள ஆள் நடந்து போகிறது. அப்போ நான் நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சிருந்தேன்னா, மனசில் யோசிச்சு வச்சிருந்தேன். என்ன காரணம்னு சொன்னால், எப்பேண்டான்னு இப்படி ஒரு உதவி வரையக்குள்ள இவைகளுக்கு கொடுக்கணுமெண்டு. அந்த ஒரு வகையில் வந்து கிசோ அண்ணாக்கு நன்றி. பெரிய ஒரு உதவி என்ன, நாங்கள் வந்து இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது நல்ல ஒரு இதாக இருக்கும். மற்றது கிஷோண்ணா இப்போ சொல்லியிருக்கு, அம்மா வீட்டையும் போக சொல்லி, அங்கே தங்கட வீட்டையும் இருக்கா என்னைய போக சொல்லி இருக்கிறார். அப்போ அதுக்கும் போவேன். ஓகே, நீங்கள் வந்து கிஷோண்ணாக்கு நன்றி சொல்லி விடுங்கோ. சரியா? இந்த சைக்கிள் தந்த அண்ணாக்கு நன்றி. <laughs> கதைங்கோ.
நன்றி.
நன்றி. நீங்களும் சொல்லி விடுங்க. நன்றி. சரி, சைக்கிள் ஓகே தானே? மற்றது நில்லுங்க, இல்லை நில்லுங்க. மற்றது சொன்னால் இதில் வந்து பம்மொண்டு வேண்டி இருக்கிறேன். இந்த பார் கவரும் வந்திருக்குது. பம்மொண்டு நான் எந்த முடிவில் வேண்டி நான் என்ன காரணம்னு சொன்னால், சைக்கிள் கொடுத்தா பம்மும் இருக்கணும் இல்லை, அப்போ அதால் பம்மும் வேண்டி இருக்கிறேண்ணா. ஓகேண்ணா, நன்றி. ஓகே, சரியா? சரியாக்கா?
ஆ, சரி.
எப்படி இருக்கு? சந்தோஷமாடா? ஓகே. தங்கா ஓடுவீங்கள? நீங்களும் ஓடுவீங்கள? அப்புறம் ஓடி விடுங்க, அதையும் பாப்போம் இருக்கா. அப்படி இல்லை, ஒரு அவளுக்கு தான் ஒரு சந்தோஷமா அமையணுமென்று தான் நின்ற இது. என்ன காரணம்னு சொன்னா, அஞ்சாள் எடுத்து இதான் ஓடுங்க. அப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி ஏற்றி கொண்டு போங்க. படிக்கணும். பிரேக் பிரேக் அப்படிங்கோ. ஓகேடா, நான் ஜோதிச்சது இவ ஓட மாட்டா தெரியாண்டு. குட்டா, நல்ல நல்ல வாழ்த்துக்கள். சரி தம்பி வா, வாழ்த்துக்கள். படிக்கணுமே, படிப்புக்கு தான் முக்கியமாக நான் இந்த உதவி தந்திருக்கேன், வேண்டி தந்திருக்கேன். என்ன காரணம்னு சொன்னாக்கா படிப்பு இதுகளுக்கு தான் இது என்னது. ஓகேயா? ஓகே, பாய் பாய் பாய். <laughs> நன்றி நன்றி நன்றி. ஓகே உறவுகளே, அடுத்த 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 இன்னும் ஒரு வீட்டை கொடுக்க இருக்கு, போய் கொண்டிருக்கிறோம். இந்த அடுத்த சைக்கிள் நிற்கிது பாருங்க. ரோட்டும் போட்டு கொடுக்க விடுவாடாவா. இந்த ரோட்டு வந்துருக்கேன், இந்த ரோட்டு வந்துருக்கு, செய்ய போகிறாங்க. இந்த ரோட்டாலாம் எங்கட வீட்டையும் போகிறாங்க. இப்போ வந்து என்ன நேரம்?
6 மணி ஆகுது.
இதில் வந்து பிரவான அம்மா இருக்கிறா. காட்டுறா, அதுல அம்மா இருக்கிறா.
கல்லறை. அம்மா கல்லறை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த உதவிக்கு போகிறவங்க வந்துன்றதான் இந்த ரோட்டுக்கு வந்தால் நான் கண்டிப்பாக பிள்ளையாரப்பா வரையும் கும்பிட்டு தான் போகிறேன். கடவுளே. ஆளை இறங்கி கும்பிடாம போகிறேன் இல்லை வளமையா. அப்புறம் என் வாகனத்துக்கு ஒரு திருநூறு பூச்சி, மூன்று டயருக்கும் திருநூறு. பார்க்குற யோசிப்பா, மூன்று டயருக்கும் திருநூறு பூசுவேன். அது எந்த ஒரு பழக்கம். எப்படி இருக்குங்கிற இடம்னு பாருங்க, இயற்கை. இது வந்து குஞ்சி குளம்னு சொல்கிறது எங்கட குளம் தான். அது குளம் இல்லை, இப்போ தண்ணி கீழே நிற்கிது, மேலே ஃபுல்லாக இது பதறாயிட்டுது. என்ன அதில் தண்ணி பாய். ஓகே,
தண்ணி கீழே நிற்கிது, புல்லு தண்ணி கீழே நிற்கிது.
போம்டா, செருப்பை போடாம விட்டு வந்து. அப்பனே பிள்ளையாரப்பா.